கர்ணனை பற்றி நிறைய பேருக்கு என்ன விஷயங்கள் தெரியும்னு எனக்கு தெரியாது. ஆனால் மாதா, பிதா, குரு, தெய்வம் இவங்க 4 பேர் தான் நம்மளை காக்கக்கூடியவங்கன்னு சொல்லுவாங்க. இவங்க 4 பேருமே கைவிட்டவங்க யார் அப்படின்னா நம்முடைய கர்ணன் தான். ஏன் இதை சொல்கிறேன்னா, மாதான்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய அம்மா குந்தி தேவி வந்து அவரை அப்பயே யமுனா நதியில் கூடையில் அமுச்சு விட்டுட்டாங்க. அதற்கடுத்து அவருடைய பிதா சூரிய பகவான், அவர் எப்பயுமே அவரை கண்டுக்கல அப்படின்னு தான் சொல்லணும். குரு பகவான், குரு யார் அப்படின்னு சொன்னோம்னா பரசுராமர். அவர் வந்து முக்கியமான ஒரு போர்க்கால கட்டத்தில் உனக்கு எல்லாமே நான் கற்றுக் கொடுத்தது மறந்துடுவோம் அப்படின்னு சொல்லி அவருக்கு சபிச்சிட்றார். அடுத்து பகவான் கிருஷ்ணர், அவர் தான் இருக்கிறதுலையே சூத்திரதாரி, இங்கே நடக்கிறது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கக்கூடிய மிக முக்கியமானவர். அவர் என்ன செஞ்சிட்டார் அப்படின்னா, அவருடைய தான தர்மம், அவர் உயிர் போகிற நேரத்தில் கூட அவருடைய தான தர்மங்களை எல்லாம் தானமாக வாங்கிடுறார். அப்போ கடவுளும் அவரை கைவிட்டதா அர்த்தம். ஆனால் அவரையே கைவிடாத ஒருத்தர் யார் தெரியுமா? அவருடைய நண்பர் துரியோதனர். ஏன் இவர் அந்த இடத்துல பதிவு பண்ணுறார் அப்படின்னா, எல்லாருக்கும் துரியோதனனா கெட்டவனாக தான் தெரியும். ஆனால் துரியோதனன் என்பவன் மிகவும் நல்லவன். அவன் வந்து அவனுக்கு அவ்வளோ அங்கீகாரம் கொடுத்து எல்லாரும் கைவிட்ட நிலைமையில அவனுக்கு அங்க தேசத்தை கொடுத்து அவனை மன்னனாக்கி அழகு பார்த்து கடைசி வரைக்கும் 17வது நாள் வரைக்கும் அவனுக்காக போர் செஞ்சார்னா தர்ம வழியில் ஒருத்தர் நின்னாங்க அப்படின்னா அது கர்ணன் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணுறாங்க. அப்படிப்பட்ட கர்ணனை பற்றியும் துரியோதனனை பற்றியும் கிருஷ்ணாவை பற்றியும் நிறைய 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 Janagi Stories இல் வீடியோஸ் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நிறைய வீடியோஸ் பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.